வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் ஃபேஷன் வித் ஏஞ்சல்லேருந்து உங்கள் சித்ரா பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா இது ஒரு கல்யாண பொண்ணுடைய ப்ளவுஸு. அவங்க வந்து லெஹங்கா மாடல் வந்து எடுத்திருந்தாங்க. ஸ்டிச் பண்ணிட்டாங்க. சைடு மட்டும் க்ளோஸ் பண்ணல. அதுவும் நாட்டு மட்டும் நாங்கள் வந்து வச்சு கொடுத்தோம். இது வந்து ப்ளவுஸு தைக்கல, தைக்காமையே வந்து அதில் வச்சுருந்தாங்க. ஸோ தைக்கிறதுக்காக எங்ககிட்ட கொடுத்துருந்தாங்க. நெக்கு வந்து ஆல்ரெடி வந்து அதில் இருந்த நெக்கு தான். ஸோ அவங்களே நெக்கு கொடுத்துருந்தாங்க. ஆனால் நாங்கள் நெக்கு எதுவும் வந்து அதில் இருந்த நெக்கு நாங்கள் அப்படியே வச்சிட்டோம். ஸோ ப்ளஸ் வந்து மொத்தம் 3 கிளாத் இருக்குது இதில். நெட்டு இருக்குது, அதுக்கப்புறம் வந்து அந்த ஷைனிங் கிளாத் இருக்கும். உங்களுக்கு உள்ளே தெரியும், ஷைனிங் கிளாத்து மேலே நெட்டு. ஸோ உள்ளே லைனிங் போட்டிருக்கோம். ஏன் உள்ளே லைனிங் போட்டிருக்கோம், இந்த கிளாத் வந்து ரெண்டு மட்டும் தானே வரும் அப்படின்ட்டு டவுட் இருக்கும் உங்களுக்கு. இது என்னென்னா உள்ளே இருக்கிற அந்த ஷைனிங் கிளாத் வந்து தைக்க முடியல, நூல் வந்து இறங்கலை, அதனால் வந்து தைக்க முடியல. அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ அதனால் லைனிங் போட்டு நாங்கள் தைச்சோம். ரொம்பவே நல்லா இருந்தது. நாங்கள் எதிர்பார்த்ததை விட ப்ளவுஸ் ரொம்ப நல்லா சூப்பராக வந்துடுச்சு. அதே மாதிரி ரொம்ப நேரம் வந்து ரிசப்ஷனில் வந்து கல்யாண பொண்ணு போட்டுட்ருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து கசகசன்னு இருக்காது. இந்த மாதிரி இருந்தால் இந்த வெயில் டைமுன்னும் போது அவங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்காது, வேர்த்து கொட்டும். ஸோ அந்த மாதிரி இருக்காது. அதுக்காக தான் உள்ளே வந்து காட்டன் கொடுத்து வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து இது வந்து பேக் ஊக்கு வச்சுருக்கோம். ஸோ ஃப்ரண்ட்டு கிடையாது, இது பேக் ஊக்கு வச்சு நாங்கள் தைச்சிருக்கோம். பேக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் நெக் கொடுத்துருப்பாங்க. ஸோ பிளாக்கில் வந்து பேக் வந்து ரவுண்ட் நெக்கு, ஃப்ரண்ட்டு வந்து ஒரு மாதிரி we cut மாதிரி வந்திருக்கும். ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு ப்ளவுஸு. ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் கட்டு தான் இது பண்ணியிருக்கோம். அவங்க வந்து பிரின்சஸ் கட்டு தான் கேட்டாங்க. ஸோ அதனால் ஓப்பன் பிரின்சஸ் கட்டு தான் வந்து பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து ஹேங்கிங் வந்து வைக்க சொல்லியிருக்காங்க அவங்க. ஸோ கைக்கும் ஹேங்கிங் வைக்கணும், ப்ளஸ் வந்து ஹிப்புக்கும் வைக்க சொல்லியிருக்காங்க. ஒன் சைடு மட்டும், பேக்கு ஊக் பக்கம் வேண்டாம், எனக்கு ஃப்ரண்ட்டு மட்டும் வச்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாதிரி பேபி பிங்க்கும் இல்லாமல் நார்மல் பிங்க்கும் இல்லாமல் ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு ஷேடிங் வரும். ஸோ உங்களுக்கு என்ன இந்த பாருங்கள், இந்த நூல் கலரில் அந்த மாதிரி வரும். உங்களுக்கு லைட்டிங்கில் வந்து இப்படி தெரியுது. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும் இது பார்க்கும்போது நேரில். இதுக்கு என்ன ஹேங்கிங் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி டேப்லெட் பீட் வச்சுருக்கோம். ஸோ இதில் ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேப்லெட் பீட்டில் நீங்கள் கீழே ஒரு பீட் வைப்பீங்க இல்லைங்களா? ஸோ அது வைக்க வேண்டிய வேலை இல்லை இதில். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இதுலேயே பீட் வந்து கொடுத்துருக்காங்க நமக்கு கர்தானா மாதிரி ஒரு, அதுவும் பாருங்கள் லைட்டு பேபி பிங்க்லேயே வச்சு கொடுத்துட்டாங்க. ஸோ இது நமக்கு இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ஸோ நம்ம அப்படியே வந்து இது கோக்க போகிறோம். இதுக்கு வந்து ஒயிட் ஸ்டோன் தான் வச்சுருக்காங்க. ஒயிட்டும் பிங்க் ஜரியில் தான் வந்து இது போட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஒயிட்டு தான் கொடுக்கணும். கொடுத்தா தான் இதுக்கு வந்து மேட்சிங் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ ஒயிட்டுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி கர்தானா பீட்ஸில் வந்து ஒயிட் எடுத்திருக்கோம். இந்த ஒயிட்டும் ப்ளஸ் இந்த பிங்க்கும் வச்சு கொடுக்க போகிறோம். இது எப்படி கோக்கலான்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். ஊசியில் வந்து நூல் கோத்தாச்சு. கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் அந்த மாதிரி கோத்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஊசி வந்து அடியில் குத்தி மேலே எடுங்க. மேலே எடுத்துட்டு நல்லா டைட் பண்ணிக்கங்க. பண்ணிவிட்டு நான் வந்து கர்தானா வந்து 6 எடுத்திருக்கேன். என்ன எடுக்கிறீங்களோ ஃபஸ்ட்டு அதே அளவு தான் நீங்கள் அடுத்தடுத்து எடுக்கணும். இல்லைன்னா ஒரு மாதிரி அப் அண்ட் டவுன் ஆகிடும். கரெக்டாக உங்களுக்கு லெவலாக வராது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 6 எடுத்திருக்கேன். ஸோ வந்து இந்த 6ம் பீடும் இப்படி கோத்துருங்க. அதே மாதிரி 1/2 இன்ச்சுக்கு ஒன்று வைங்க. அப்போ தான் இங்கே பாருங்கள் பார்க்குறதுக்கு ஸோ அழகாக இருக்குது. 1/4 இன்ச்சு ஒன்று வச்சிங்கன்னா ரொம்ப கிட்ட கிட்ட இருக்கும், நல்லா இருக்காது. அதனால் வந்து நீங்கள் 1/2 இன்ச்சுக்கு ஒன்று வைங்க. இப்போ 6 கோத்துட்டோம். இப்போது டேப்லெட் பீட் கொடுக்குறோம். சப்போஸ் சில பேருக்கு வந்து இந்த மாதிரி பீட் வச்சு இல்லை அப்படின்னா ப்ளெயினாகவே கிடைக்கும். ப்ளெயினாக இருந்ததுன்னா கூட வந்து நம்ம பால் பீடு ஒன்று வச்சு கோர்த்து நீங்கள் அப்படியும் பண்ணிக்கலாம். இப்போ நான் இது இருக்குது என்கிட்ட, அதனால் நான் இது கோக்குறேன். ஸோ இல்லைன்னா இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு அந்த மாதிரியும் கோர்த்து காட்டுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கர்தான 6 கோத்துட்டும், டேப்லெட் பீடு ஒன்று கோர்த்துருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ இது வந்து உங்களுக்கு கரெக்டாக நிற்காது, சரிங்களா? கரெக்டாக வரணும் அப்படின்னா நீங்கள் இப்போது இந்த டேப்லெட் பீட்டில் கோத்துட்டிங்க இல்லைங்களா, இது கோத்ததுக்கப்புறம் இந்த டேப்லெட் பீடை இப்படி வெளியில் எடுத்துருங்க. கையிலேருந்து இப்படி எடுத்துகிட்டு திரும்ப இந்த 6 கர்தானா இருக்குது பாருங்கள், இதுக்குள்ளேயே கோத்துருங்க ஊசியை. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும், இல்லைன்னா நிற்காது. கோத்துட்டு பாருங்கள், கோத்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடச்சிரும். இந்த பாருங்கள், இப்போ டைட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் டைட்டாக இருக்கும். இப்போ அப்படியே நீங்கள் என்ன பண்ணணும், மேல் பக்கம் அப்படியே குத்தி எடுத்துருங்க. ஸோ மேல் பக்கம் குத்தி கீழ்ப்பக்கத்துலேருந்து அப்படியே ஊசி எடுத்துருங்க. பாருங்கள், எடுத்த உடனே ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும் நீங்கள் இந்த இடத்துல அப்படின்னா, ஸ்ட்ராங்காக நாட் போட்டுருங்க. நம்ம எம்மிங்க்கெலாம் பண்ணுவாங்க இல்லைங்களா, லாஸ்ட்டில் நாட் போடுவோம் ஐயெல்லாம் கட்டும்போது, அதே நாட்டு தான். ஸோ ஒரு நாட் போட்டுருங்க. பார்த்து எடுங்க, ஏன்னா நூல் வந்து கண்டிப்பாக மாட்டும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஏன் நம்ம இந்த மாதிரி நாட்டு போடுறோம் அப்படின்னா, நீங்கள் நாட் போட்டிங்கன்னா நூல் வந்து அப்படியே தொடர்ந்து நம்ம லைனாக எடுத்துகிட்டு போக வேண்டாம். ஸோ கையிலலாம் எதுவுமே மாட்டாமல் இருக்கும். அதே மாதிரி நம்ம எங்கே வச்சுருக்கோம் அப்படின்றதே தெரியாத அளவுக்கு இருக்கும் நாட்டு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ 2 நாட் போட்டாச்சு. இப்போ நாட் போட்டுட்டு கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு ட்ரிப்புமே நீங்கள் இதே மாதிரி தான் நீங்கள் நூலை வந்து முடிச்சு போட்டுட்டு, ஸோ ஒரு ஒரு ட்ரிப்புமே நீங்கள் இப்படி தான் பண்ணணும். ஸோ பண்ணிங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ இவ்வளோ தூரம் போதும் நமக்கு. ரொம்ப லென்த்தாக இருந்தாலும் இது நல்லா இருக்காது. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இவ்வளோ தாங்க பீட் கோக்கிறது, ஒன்றும் பெரிய வேலைலாம் இல்லை. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாச்சும் வீடியோ வேணும்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் போடுறேன். அது மாத்திரம் இல்லாமல் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப நாளாக வந்து வீடியோ போடாத காரணமே அதுதான். ஏன்னா யூஸ்ஃபுல் வீடியோ நிறைய கஷ்டப்பட்டு போடணும் அப்படின்னு நினைக்கிறோம். போட்ட வீடியோவே வந்து எதுவுமே வியூஸ் போகல, லைக் வரல அப்படின்னும்போது மனசு கொஞ்சம் அப்படியே கஷ்டமாயிடுது. அதனால தான் இவ்வளோ நாள் நான் வீடியோ போடாமல் இருந்தது. ஸோ இனிமேல் தொடர்ந்து லைக் வருதோ வரலையோ, சப்ஸ்கிரைப் வருதோ வரலையோ, ஸோ இனிமேல் தொடர்ந்து வந்து வீடியோ வரும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
போட்டதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. ஸோ ஹிப்புக்கும் இதே மாதிரி தான் நாங்கள் போட்டிருக்கோம். நான் ஃபோட்டோ வந்து இதில் பிக் வைக்கிறேன். ஸோ பார்த்துட்டு சொல்லுங்கள். Okay friends, bye.